பிரான்ஸ்ல இருந்து நர்கீஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர் கவனம் இல்லாமல் ஹலால் இல்லாத பொருளை வாங்கி வந்துவிட்டால், சாக்லேட்ஸ் பிஸ்கட் மாதிரி வாங்கி வந்துவிட்டால் ஹலால் இல்லை என்று தெரிந்த பிறகு அதை நாம் சாப்பிட முடியாது, பிறருக்கு கொடுக்க முடியாது, அதை நாம் என்ன செய்வது? தூக்கி போட்டால் குற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஒரு பொருள் ஒரு வருது, அது எப்படி வேணாலும் வரலாம், நம்ம சம்பாதிச்சு வந்தாலும் சரி, நமக்கு அன்பளிப்பாக வந்தாலும் சரி, நமக்கு ஹராமான பொருள் வந்துருச்சு அப்படின்னா இந்த ஹராமான பொருளை நம்ம என்ன பண்ண? ஹராமான பொருளை இப்போ மதுவோ அல்லது பன்றி இறைச்சியோ அல்லது தடுக்கப்பட்ட பொருட்கள் கலந்ததோ அந்த மாதிரி ஒரு ஹராமான பொருள் வந்தால் இதை நான் சாப்பிட முடியாது, ஏன்னா ஹராம்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தவங்களுக்கு கொடுத்துடலாமா, முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு கொடுத்துடலாமா அப்படின்னா அப்படியும் கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு தடுக்கப்பட்டது, உண்பதற்கு எது தடுக்கப்பட்டிருக்குதோ அதை விற்பனை செய்வதற்கும் தடைன்ற சொல்ல சொல்லிட்டாங்க. விற்பனை செய்வதற்கு தடைன்னு சொல்லி சொன்னால் அடுத்த ஆளுக்கு கொடுக்கறதுக்கு தடைங்கிறது அதுக்குள்ளே இருக்குது. முன்னாடி வந்து யூதர்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ் அவங்க அவங்க மேலே சாபத்தை அவங்களுக்கு அழிவை தர்றான். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் வந்து கொழுப்பை ஹராமாக்கின உடனே அந்த கொழுப்பை அவங்க திங்காம அடுத்தவங்களுக்கு விற்று அதை காசாக்கி அந்த காசை திங்க ஆரம்பிச்சாங்க, அந்த காசின் வழியாக சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்போ அல்லாஹ் தடுத்த ஒண்ணு ஏதாவது ஒரு வகையில் அதை வந்து நான் அதை ஹலாலாக்கி கொள்வதற்காக எடுக்கிற முயற்சி என்பது தப்பானது. அடுத்தவர்களுக்கு கொடுப்பதன் வழியாக அதை எனதாக்கி கொள்ள நான் முயற்சி எடுக்கிறேன், அது மார்க்கத்தில் குற்றம்னு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில நமக்கு தடுக்கப்பட்ட பொருளை பிறருக்கும் நாம கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த தடை வந்து பகுதி தடையா இருக்கு, முழுசா தடை இல்லை. முழுசா தடை இல்லை அப்படின்னா உதாரணமா தங்கம் ஒரு ஆணுக்கு தடை. என்ன தடை? தங்கம் அணிவதற்கு தடை, அவ்வளவுதான். தங்கம் வைத்துக்கொள்ள தடையா? தடை இல்லை. தங்கம் பெண்கள் அணியலாம், ஆண்கள் அணியக்கூடாது, அந்த மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி பகுதி தடையாக இருந்தால் அந்த மாதிரி பொருளை நாம அடுத்த ஆளுக்கு கொடுக்கறதோ அதை விற்பனை செய்யறதோ அது மார்க்கத்தில் குற்றமாகாது. அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். ஒண்ணு இல்ல, கொண்டு வந்த அந்த ஹராமான பொருளை உண்பதற்கு தடுக்கப்பட்டதை வேறு வகைகளில் உண்பது அல்லாமல் வேறு பயன்பாட்டுக்குரிய பொருளா அது இருக்குதுன்னு வச்சுக்கோமே. இப்ப இப்ப ஆல்கஹாலே இருக்குது, ஆல்கஹாலை உண்பது ஹராம், உண்பதற்கு ஹராம், உண்பதற்கு தடுக்கப்பட்ட ஒன்று. அதல்லாம வேற ஒரு மிஷினரி, வேற ஒரு தயாரிப்பு, வேற ஒரு பயன்பாட்டுக்காக வேண்டி அதை பயன்படுத்த முடியும்னா அது பயன்பாட்டுக்கு த த குற்றமா? குற்றம் இல்லை. உதாரணமா நம்ம அந்த ஸ்ப்ரே பாட்டில் அத்தர்லாம் வருதுல்ல, அத்தர்ல கிடையாது, ஸ்ப்ரே சென்ட் வருதுல்ல, அதுல வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணி வெளியில வர்றதுக்காக ஆல்கஹால் யூஸ் பண்றாங்க. ஆல்கஹால் யூஸ் பண்ணி தான் அதை அப்படி ப்ரெஸ் பண்ண உடனே நம்மகிட்ட வந்து வெளியில வந்து பாடியில உள்ள இருந்து பாட்டில இருந்து வெளியில வருவதற்கான ஏற்பாடு அது அதெல்லாம் கலந்து தான் வருது. இப்ப இது என்ன அப்படின்னு கேட்டா, இது நமக்கு போதையை தர போறதும் இல்லை, போதைக்காக நாம உட்கொள்வதும் இல்லை, போதைக்குரிய எந்த அம்சமும் இதுக்குள்ள இல்லை. ஆனா இது உண்டால் போதை ஏற்படும், சாப்பிட்டா போதை ஏற்படும். அப்ப சாப்பிடுவதற்கு தடுக்கப்பட்டிருக்குது, இது வேறு பயன்பாட்டுக்கு தடுக்கப்படலை.
வேறு பயன்பாட்டுக்கு தடுக்கப்படலைன்னா நம்ம அ- அதை யூஸ் பண்ணிக்கலாம் தானே. யூஸ் பண்ண அனுமதி தான், அது குற்றம் ஆயிராது. ஏன்னா இது உண்பதற்கு தான் உங்களுக்கு தடை. அதே இன்னொன்று வகையில் பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. இது இதை தெளிவுபடுத்தக்கூடிய ஹதீசுகள் நமக்கு கிடைக்கத்தான் செய்கிறது. அப்ப அந்த வகையில நாம நமக்கு கிடைக்கிற இந்த பொருள், இந்த பொருள் இதை இப்படி சாப்பிடுவது ஹராம். ஆனா இதை வேறொரு ஒரு வேற ஒரு பயன்பாட்டுக்காக, ஒரு கிளீனிங்காக, வேற ஒரு தேவைக்காக பயன்படுத்த முடியும்னு சொன்னா அந்த தேவைக்கு பயன்படுத்த முயற்சிடுங்க. இல்லை ஒரு பயன்பாடும் இல்லை, இதை சாப்பிடத்தான் முடியும் அப்படின்னா அதை தூக்கி தூர போட்டுற வேண்டியதான். ஐயோ, தூர போட்டால் வீணா போச்சே, வீணாக்குனா பாவமாச்சே. அப்போ அவ ஹராம சாப்பிட்டா அதை விட பெரிய பாவமாயிடுச்சே. வீணாக்குதல் என்பது தப்பு தான், மார்க்கத்தில் குற்றம் தான். ஆனா இப்ப இந்த பொருளை வீணாக்கலைன்னு சொல்லி சொன்னா ஹராமை சாப்பிட்டு குற்றவாளியாக ஆயிருவோம்ல. அதனால அதை தூக்கி தூர போடுறதை தவிர அதுக்கு வேற எந்த வழியும் இல்லை.